வாடா, வேகமா வா, டக்குனு போவோம். அச்சோ, இல்லம் தேடி கல்வி டைம் ஆச்சே. சரி வா, சீக்கிரம் போய் ஷாலமி நிதிஷையும் கூப்பிடலாம்.
இல்ல தெரியும்,
ஏய் நிதிஷ் யாரோ விளையாண்டு போவா, அவனை போய் கூப்பிடுவோம்.
போய். வாடா.
ஏய் சிரிக்காம
ஏய் இங்க வாடா டேய்.
விளையாடுறா.
போய் வேஸ்டா தானடா உட்கார்ந்து, அது எதுக்குடா கஷ்டப்பட்டு போய் உட்காரணும்?
ஆமாண்டா.
என்னடா?
ஏய் அங்க போய் நிக்க டைம் ஆச்சு. வாங்க போலாம், டைம் ஆயிடுச்சு.
ஏய் வாடா. ஏய் ஏய் வாடா.
டைம் ஆச்சு.
ஆமா ஆமா, டைம் ஆச்சு. இப்ப தொடங்கி இருப்பாங்க.
ஏய் வாடா, சீக்கிரம் வாடா, எந்திரா.
வாடா சீக்கிரம். வாடா போலாம்.
ஏய் ஆமா, இது
ஐயோ,
வாங்க போலாம்.
ஐயோ,
இனியா வா, இல்லம் தேடி கல்வி போலாம்.
எனக்கு வீட்ல வேலை இருக்குடா, எங்க அம்மா வரணும்டா. அம்மா,
இனியா
எனக்கு வீட்ல வேலையெல்லாம் இருக்கு, எங்க அம்மா தான் வருவாங்க, திட்டுவாங்க வேற.
வா வா போலாம், டைம்.
ஏய் இனியா, என்ன பண்ற இனியா?
அம்மா, அம்மா ஸ்கூலுக்கு லே இல்லம் தேடி கல்விக்கு லேட் ஆயிடுச்சுமா, அதனால போகணுமா.
இல்லம் தேடி கல்விக்கு போகணுமா?
ஆமாம்மா.
காலைல இருந்து ஸ்கூல்ல இருந்தல்லம்மா, இன்னும் ஒரு மணி நேரம் தானே. நீ அங்க போய் என்னம்மா பண்ணுவ நீனு?
அம்மா அங்கேயே படிக்கணுமா ப்ளீஸ்மா,
வேணாம்மா, கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் நிறைய இருக்கு, வீட்டு வேலையை கொஞ்சம் பாரும்மா.
இன்னைக்கு மட்டுமா. என்ன
காலைல இருந்து காலைல இருந்து என்ன பாப்பா பண்ண? இப்போ போய் ஒரு மணி நேரத்துல போய் படிச்சிருவியா நீனு?
அம்மா ஸ்கூல்ல சொல்லி கொடுத்ததா இல்லம் தேடி கல்வியிலே சொல்லி தராங்க அங்கேயும்.
ஏபிசிடி எல்லாம் ஃபொனெட்டிக் சவுண்ட்ஸ்லாம் சொல்லி தராங்க.
கணக்கெல்லாம் நல்லா சொல்லி தராங்க. எனக்கு டிராயிங் வரையவே தெரியாது, இப்ப நான் நல்லா டிராயிங் வரையறேன். விதவிதமா சொல்லி தராங்க.
ப்ராஜெக்ட்லாம் செய்ய சொல்லி தராங்க.
ஒற்றை இரட்டைலாம் நல்லா சொல்லி தராங்க. எல்லா விதத்துலயும் சொல்லி தராங்க.
பரவாயில்லையே, பிள்ளைங்க இவ்வளோ இதா சொல்றீங்களே. சரி இனியா, நீயும் கிளம்பு, நானும் உன் ஸ்கூலுக்கு வரேன். எப்படிதான் நடத்துறாங்க நானும் பாக்க.
பரவாயில்லையே, எல்லாம் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுதுங்க பிள்ளைங்க. நல்லா தான் சொல்லி தராங்க ஆ பரவாயில்ல பரவாயில்ல. இல்லம் தேடி டீச்சர் என்ன இனியா, முடிஞ்சிருச்சா இல்லம் தேடி கல்வி?
முடிஞ்சிருச்சுமா இல்லம் தேடி கல்வி.
ஏய் பரவாயில்ல இனியா, நல்லா நடத்துறாங்க உங்க டீச்சரு.
ஆமாம்மா, எனக்கு இல்லம் தேடி கல்வியில் அந்த டீச்சர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. அந்த டீச்சர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிம்மா.
பரவாயில்லையே, இதுக்குன்னே நம்ம எல்லா பிள்ளைங்களும் இனிமேல் இல்லம் தேடி கல்விக்கு சாயந்தர டைம்ல ஒரு மணி நேரத்துக்கு நான் அனுப்புறேன் கண்டிப்பா.
சரிம்மா.